வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் கடந்த வாரத்தில் நடந்த எள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். சிவகிரியில் 70,000 கிலோ எள் மொத்தமாக வரத்தானது. சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 76 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 22 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 68 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் வெள்ளையில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய் 22 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலம்பாடியில் மொத்தம் 35,831 கிலோ எள் விற்பனையானது. வெள்ளையில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 88 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலம்பாடியில் சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 81 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 49 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலம்பாடியில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 83 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் 29 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் 3064 கிலோ எள் விற்பனையானது. ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 88 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 99 ரூபாய் 25 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் 18,000 கிலோ எள் விற்பனையானது. சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 70 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 99 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 93 ரூபாய் 88 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் 3160 கிலோ எள் விற்பனையானது. ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 78 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 98 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் 4000 கிலோ எள் விற்பனையானது. கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 62 ரூபாய் 54 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 86 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 63 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 84 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.